திமுக அரசு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தால் உடனடியாக அதனை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. அங்கே சென்றாலும் ஒன்று வழக்கு தள்ளுபடி அல்லது உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து எந்த கருத்தும் இல்லை என்று கூறி மனுவை முடித்து வைத்து வருகிறது. அந்த வகையில்தான் நேற்றும் மற்றும் 4 வழக்குகளில் திமுக அரசு உச்சநீதிமன்றத்தில் பின்வாங்கியுள்ளது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளதாவது: திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் அரசியல் காழ்ப்புணர்வுக்கும் மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் இன்று தகுந்த பாடம் கற்பித்திருக்கிறார்கள். முதலாவதாக திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனைகளுடன் தொடர்புடைய கிட்னி திருட்டு குறித்து விசாரிக்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அமைக்க கோரிய சிறப்பு புலனாய்வு குழுவில் தாங்கள் பரிந்துரைக்கும் அதிகாரிகளையே நியமிக்க வேண்டும் என்ற திமுக அரசின் நிபந்தனையை ஏற்க மறுத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. திமுக எம்எல்ஏவுக்கு எதிரான விசாரணை குழுவில் திமுக அரசு பரிந்துரைக்கும் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற திமுகவின் நிபந்தனை எவ்வளவு வெட்கக்கேடானது. இரண்டாவதாக, பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் திரு Armstrong அவர்கள் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகிய திமுகவுக்கு அந்த வழக்கிலும் பின்னடைவே ஏற்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. திரு Armstrong அவர்கள் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு ஏன் பயப்படுகிறது? மூன்றாவது, கரூர் தவெக பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் தமிழக அரசை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு மதுரை பெஞ்சில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் அதை எவ்வாறு விசாரித்தது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. கடைசியாக மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் thiruparankundram வழக்கில் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளில் 2 உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்புக்கு பிறகு மூன்றாவது நீதிபதியான நீதியரசர் திரு விஜயகுமார் அவர்கள் நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களின் கருத்துகளுடன் உடன்பட்டு சிக்கந்தர் தர்காவில் விலங்குகளை பலியிடுவதை தடை செய்துள்ளார். இந்த மலையை thiruparankundram மலை என்றே தொடர்ந்து அழைக்க வேண்டும் என்றும் ஒரே நாளில் டெல்லி முதல் மதுரை வரை திமுகவின் மனசாட்சியை விட வேகமாக நீதியும் தர்மமும் திமுகவை துரத்தி கொண்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நீதிமன்றத்தின் நேரத்தை தமிழக அரசு வீணடித்து வருவதாகவே பார்க்கப்படுகிறது.